ஆனா இது என்ன விலைன்னு மட்டும் சொல்லிட்டு போறீங்களா? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அண்ணா கிடா சுத்த கருப்பானே, சுத்த கருப்பு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 14,500. அதாவது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்கண்ணே? கோயிலுக்கு. அதாவது சந்தை நிலவரம் எப்படி, பரவாயில்லையா? Okay okay. அதாவது என்ன விலை எதிர்பார்த்தீங்க, என்ன விலைக்கு முடிஞ்சுது? ஓகேண்ணா, ரொம்ப ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. அதாவது புதியமுத்தூர் சந்தை நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து நம்ம வந்து உள்ள வாரோம். சந்தைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்தாச்சு. லைவ் வீடியோ போடுறதுக்கு இப்போதான் உள்ள வாரோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்து வந்து இப்பவே வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தை வந்து லேட்டு தான் கூடின இது. அதாவது எட்டயபுரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ஆடு சந்தை கூடிருச்சு அப்படின்னா அது கூடினதாவே இருக்கும். அதாவது எல்லா டைமும் வந்து வரத்து வந்து ஒண்ணு போல வரும். உங்க புதியமுத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில நேரம் வரத்து வரும், ஒரு சில நேரம் வரத்து வந்து கொஞ்சம் கம்மியா தான் வரும். இதான் கரெக்டான உண்மையான நிலவரம். அதாவது ஆடுகள் வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவா வந்து நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க. கொடியாடுகள் அப்படின்னு சொல்லி அது வந்து நிறைய பேர் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. கொடியாடுகளை வந்து பிரியப்பட்டு வாங்குற மக்களும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் வந்து ஏமாற வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்திருந்தாங்க. வந்து நான் வந்து ரொம்ப தூரம் புதியமுத்தூர் சந்தையை நம்பி வந்திருக்கேன் தஞ்சாவூர்ல இருந்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தஞ்சாவூர்ல இருந்து வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏத்த ஆடுகள் அவங்களுக்கு ஏத்த குட்டிகள் வந்து அமையல. அதுதான் உண்மை. அதாவது ஆடுகள் குட்டிகள் ஏன் அமையல அப்படின்னு கேட்டீங்கன்னா புதியமுத்தூர் சந்தை வந்து அளவே சின்ன அளவுதான், அளவு சின்ன அளவுதான். ஆடுகள் வந்து இது வந்து சின்ன இதுதான். குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா அமையும், ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் அமையும். ஏன்னா வந்து புதியமுத்தூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து வரத்து வரும். எதுக்காக வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கறிக்கடைக்காரங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். ஆடுகள் பெரிய ஆடுகள் பெருவட்டான ஆடுகள் வந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் வரும், ஒரு 10ல ஒரு பங்கு ஆடுகள் வந்து இங்க சந்தைக்கு வருது. அதாவது இந்த ஆடுகளோட சந்தையில வந்து பார்த்து வாங்குற நண்பர்கள், அதாவது வெளியூர்ல இருந்து வர்றவங்களோட கவனம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து லைட்டா கொஞ்சம் கேட்டுக்கோங்க. அதாவது என்ன கேளுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டிகள் வந்து இருக்கா, அதாவது இந்த சந்தையில வந்து இதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சா இருக்கானே?
விற்பனை இல்லை, கிடாய் விற்பனை கம்மி.
விற்பனை கம்மி தான், கிடா விற்பனை கம்மி தானே.
கிடாய் விற்பனை கம்மி.
எப்ப ஒண்ணுமே விற்பனை ஆகல இன்னைக்கு, ஒண்ணு கூட விற்கல.
இல்லை, ஒன்று கூட விற்கல. கிடாய் விற்பனை கம்மியா இருக்கு.
சரிண்ணே, அண்ணன் ரொம்ப வருத்தத்துல இருக்காப்புல, தேர்தல் நேரம் அப்படிங்கறதுனால கிடா விற்பனை கம்மி அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா தேர்தல் நேரம்ல.
அதாவது எல்லாமே பாத்தீங்கன்னா அழகு, சரியான அழகு. கோயிலுக்குன்னு அந்த கிடாயை பார்த்தா உடனே வாங்கிட்டு போயிருவாங்க. அவ்வளவு ஒரு அம்சம், அவ்வளவு தெளிவா இருக்கு. எல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையானே?
ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லு. இந்த மாதிரி சைஸ் கிடா வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளவு தெளிவு ஒண்ணு போல இருக்கு. வாங்கி வளர்த்து ஒரு 2 மாசம் வளர்த்தாலும் போதும், இந்த பக்ரீத்துக்கு வந்து இதெல்லாம் ஹை ரேட்டுக்கு விற்கும். இந்த மாதிரி பொருள் வாங்குங்க. அதாவது வந்து லாபம் உண்மையிலேயே இருக்கு.
இங்கதான் பாத்தீங்கன்னா குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருச்சுப்பா. அவ்வளவுக்குள்ள ஒரு சூப்பரான குட்டி, எல்லாமே ஒரிஜினல் கொடியாடு. குட்டியில பாருங்க எவ்வளவு ஒரு அம்சம், எவ்வளவு தெளிவா, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அந்த உள்ள நிக்கிற அந்த குட்டியெல்லாம் பாருங்க, அந்த வால் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு தெளிவு. ஆடுகள் வந்து குட்டிகள் வந்து நிறையவே வச்சிருக்காங்க. குட்டிகளையும் ஆடுகளையும் சேர்த்து கொண்டு வரும்போது வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து நம்ம சந்தையில வந்து பாத்தீங்கன்னா லைவ் வீடியோல இருக்கும். அதனால வந்து நம்ம எந்த ஒரு நாய்ஸையுமே வந்து கேன்சல் பண்ண முடியாது. அதாவது யாரும் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து தப்பா நினைச்சுக்கிட வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல நல்ல கடாய்களாவே இருக்கு. சூப்பர் தெளிவு. அதாவது ஒரு கன்னி, மற்ற எல்லாமே கொடியாடு. அதாவது இது வந்து எல்லாமே தெளிவா வந்து கொண்டு வந்திருக்காங்க, வச்சிருக்காங்க. வந்து ஒரு நல்ல விற்பனையும் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு செம்பரி இருக்கு, ஒரு மோளக்கடா, ஒரு வந்து கொம்புள்ள கடாயா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடு வந்து விற்பனையே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன காரணத்துக்கு விற்பனை இல்லை அப்படின்னா ஒரு சில காரணம் சொல்றாங்க, எலெக்ஷன் டியூட்டி, அதனால வந்து மக்கள் வந்து வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து ஆடுகள் வந்து குட்டிகள் வந்து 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 சந்தையில உள்ளவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு விவசாயி வந்து கஷ்டப்பட்டு ஆடுகள் வாங்குறாங்க, அதை விற்பனை பண்ண கொண்டு வராங்க. அவங்களுக்கு வந்து நல்லபடியா விற்பனை ஆச்சுன்னாதான் அவங்க நமக்கு கரெக்டான பதில் சொல்லுவாங்க. எல்லாமே சனையாடு தான் பாருங்க. ஆடு வந்து அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு தெளிவா இருக்கு. இங்க பாருங்க, பட்டியல ரெண்டே ரெண்டு செம்பரி இருக்கு. அந்த ரெண்டு செம்பரியை பாதுகாக்க ஒரு சின்ன பையன் பாதுகாத்துட்டு இருக்காப்புல. சூப்பரா இருக்கு, நல்ல தெளிவா வச்சுட்டு இருக்காப்புல. அதாவது ஆடுகளை வந்து பார்த்து வளர்த்தோம்னா வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குட்டிகளை வந்து வாங்கிட்டு போற நண்பர்கள் வந்து கண்டிப்பான முறையில தடுப்பூசி தான் போடணும். போட்டாதான் வந்து அதுல லாபங்கிறது வந்து உறுதியாவே இருக்கு. ஏன்னா வந்து தடுப்பூசி போடாத ஆடுகளுக்கு குட்டிகளுக்கெல்லாம் வந்து மழை நேரத்துல வந்து கொஞ்சம் நோய் தாக்கங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாவே வருது. அதாவது ஆடுகள் வந்து இந்த ஆடுலாம் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு. ஆடுகள்லாம் வந்து அது எலெக்ஷன் டைமு விற்கல அப்படின்னு இன்னொரு நினைச்சு சொல்றாப்புல. அதாவது ஆடுக்கு ஒரு ஆட்டுக்கு 200 ரூபா கிடைச்சா போதும் இந்த ஆடை கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாமே கொஞ்சம் நாட்டாடு மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் வயசும் ஆயிருச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடுகள்லாம் வந்து விற்பனையாகி ஒரு சிலர் வாங்கி இங்க கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே விற்பனையாகி தான் கிடக்கு. இதெல்லாம் விற்பனை ஆகாத ஆடுகள் பாரு, எல்லாமே தெளிவு நல்லா சூப்பரா இருக்கு, விற்பனை ஆகாம இருக்கு. இது எல்லாம் வந்து விலை சொல்லிட்டு இருக்காங்க, விற்பனை ஆகாம தான் இருக்கு.
சரி.
நல்லா 4 குட்டி, ஆனா வாங்கண்ணே. 4 குட்டி ஆடு 5 குட்டி ஆடுலாம் வந்து நிறைய வருது அப்படிங்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா 2 செம்பு நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. ஒரு சில நேரம் வந்து குட்டிகளையும் ஆடுகளையும் பார்த்தோம்னா வாங்கலாமா இது நம்மளே அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி ஆடுகள்லாம் வரும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து நிறைய வரத்து வந்தாலுமே அதுக்கு ஏத்த வந்து பாத்தீங்கன்னா வாங்குறவங்களோட வரத்து வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னா வாங்குறவங்க வந்து இல்ல. குட்டிகள் நீங்க தான் வாங்கியிருக்கீங்களாண்ணே? ஆடு ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டின்னு நினைக்கிறேன், ஒரு ஆட்டுக்கு 2 குட்டின்னு நினைக்கிறேன். யாரோ கெட்டி போட்டிருக்காங்க. அவ்வளவு சூப்பரா அவ்வளவு தெளிவா இருக்கு. இந்த புளியம்போர் கூட தான் இது எல்லாமே பாருங்க, கெட்டி போட்ட ஆடுகள். கெட்டி போட்ட ஆடுகள்லாம் வந்து வாங்கி கெட்டி போட்டிருக்காங்க. வாங்கி கெட்டி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மற்ற ஒரு நோய் உள்ள ஆடுகளோட சேர்த்து சில பேர் கட்டிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து அவங்களுக்கும் இல்லாம மற்றவங்களையும் சேர்த்து அதை பாதிக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்து நம்ம வாங்கி கட்டும்போது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பை டிஸ்டன்ஸா கொஞ்சம் தள்ளி கட்டினாலே இப்போ இது ஓகே நல்லா இருக்கும். ஏன்னா வந்து ஆடுகள் வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப கவனமா பார்த்து தெளிவா வாங்கிடுறாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கவனக்குறைவா வாங்குறாங்க. அதனால வந்து ஒருத்தங்களால வந்து எல்லாத்துக்குமே கஷ்டமாயிருது. இதெல்லாம் பாருங்க, கோயிலுக்கு இந்த கடாய்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்து ஒரு 100 ரூபா 500 ரூபா கூடனாலும் சரி அப்படின்னு பார்த்து வாங்கிடுவாங்க. ஏன்னா வந்து கோயில் கடாய்களுக்கு வந்து என்னைக்குமே மதிப்பு கூட தாங்க. அதான் கணக்கு. அதாவது ஆடுகளா இருக்கட்டும் குட்டிகளா இருக்கட்டும், இந்த புளியமுத்தூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் வரத்து வந்துச்சுன்னா வந்து கண்ணை மூடிட்டு வரும், நிக்க இடம் இருக்காது, அந்த அளவுக்கு வரும். வரத்து வரலாலும் வரத்து கொஞ்சம் கம்மியா வரும். அதாவது ஆடுகளை வந்து நம்ம பார்த்து வாங்கும்போது நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு கவனமா பார்த்தே வாங்குங்க. என்ன கவனமா பார்த்து வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஆடுகளுக்கு வந்து ரேட்டு வந்து அவங்க வந்து அதிகமா சொல்லுவாங்க. அதை நம்ம குறைச்சோம்னா அவங்க குறைக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா நம்ம அந்த ரேட்டே குறைக்கல அப்படின்னா வந்து அதே ரேட்டுக்கு நம்ம வாங்கிட்டு போயிட்டோம்னா வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இங்க தான் பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எப்பவுமே கிடாய்களா கொண்டு வருவாங்க. கிடாய்களா கொண்டு வரும்போது தான் வந்து வரத்துகளும் வந்து இதா இருக்கும். நல்ல நல்ல கிடாய்கள் அவங்களே கொண்டு வந்துருப்பாங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காக்கடா, ஆட்டுக்கு ஏத்த கடா, ஆட்டுக்கு ஏத்த கடாயும் குட்டிகளும். சின்ன பொடியை குட்டி, ரொம்ப பொடிசு. இதெல்லாம் வந்து வளர்க்குறதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே வந்து வரத்து வந்திருக்கு. குட்டிகளோட விற்பனையோட ஆடுகளோட விற்பனையும் வந்து கொஞ்சம் இன்னைக்கு மற்ற நாளை விட இன்னைக்கு ரொம்ப கம்மியா தான் இந்த மாதிரி இருக்குது. இதுவும் உண்மையில கொடியாடு தான். குட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அம்சம் ஒரு பிரிவு இருக்கு அதுல. பாருங்க, நல்ல ஒரிஜினலுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சன்லைட்டுக்கு மாறாதுன்னு தெரியுது. கிடா வந்து நல்ல ஒரு தெளிவும் நல்ல ஒரு சூப்பராகவும் இருக்கு.
என்ன எடுத்தீங்களா?
எடுத்தாச்சுனே.
ஆடுகளோட கொண்டு வந்து நம்ம குட்டிகளை வந்து கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கரெக்டா பதில் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து அவங்களோட ரெஸ்பான்ஸே வந்து சுத்தமான முறையில இருக்கவே இருக்காது. கொடியாடுகள் இன்னைக்கு அதிகமா கொண்டு வந்து விற்பனை ஆகாம இருக்கிற இதுன்னு பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் ஒரு அண்ணன் கிடாவை சொல்லியிருப்பாங்க. அந்த கிடாய்கள் தான் வந்து இந்த தாத்தா பாருங்க, ரொம்ப வயசான ஆள் தான். இந்த சின்ன இளங்குட்டியை எப்பவுமே கொண்டு வருவாப்புல. ஆனா ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 1000 ரூபா 500 ரூபா கூட தான் சொல்லுவாப்புல. ஆனா வந்து குட்டிகளை விற்காம வந்து போகவே மாட்டாப்புல. ஏன்னா சந்தையில வந்து கடைசி நேரம் வரைக்கும் இருந்து அந்த குட்டிகளை வந்து என்ன விலைக்கு போகுது வைக்குன்னு பார்த்து விற்பனை பண்ணிட்டு தான் வந்து போடுறது. அதாவது ஒரு சிலர் தான் வந்து கரெக்டான ஆடுகளை பார்த்து வாங்கிடுறாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல கொடியாட்டு கிடாய் தான். இதெல்லாம் பாருங்க, விலை முடிஞ்சு கிடக்கு. நாட்டாடுகளும் கிடக்கு, கொடியாடுகளும் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் வயசான ஆடா இருக்கு. ஆனா வந்து தெளிவான பொருளா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது குட்டிகளே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த வண்டியில ஏத்திடுறாங்க. ஏன்னா வந்து விற்பனை முடிஞ்சிருச்சு அப்படின்னா வண்டியில ஏத்துறது வந்து ரொம்பவே நல்லது. நம்ம சந்தையோட லைவ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து இன்னைக்கு ஒரு சில நேரம் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க கிட்ட தான் விலை கண்டு போட முடியும். ஏன்னா லைவ் வீடியோ போடும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தடுமாறுவாங்க. என்ன தடுமாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளையே வந்து அவங்க சத்தம் போடுவாங்க. அந்த சத்தம் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ண தான் வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கு. அதாவது 1000 ரூபா கிடைச்சா போதும் கிடாயை கொடுத்துருவோம், குட்டியை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்
ஏ போ, வேகமா போ. வேகமா போ.
பாருங்க. விற்பனை நடந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா வந்து மக்கள் வரத்தா இருக்கட்டும், ஆட்கள் வரத்தா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து நல்லாவே ஆட்கள் வந்து அதிகமா வந்திருக்காங்க. கொஞ்சம் நல்ல நல்ல பொருட்களும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வந்து விற்பனை என்ன மாதிரி நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு அவ்வளவுக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பெரிய பெரிய கிடாய்களை கொண்டு வந்திருக்காங்க. கிடா விற்பனை ஆகாம வந்து ரிட்டர்ன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாமே நல்லா தெளிவு, நல்லா சூப்பராகவே தான் இருக்கு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல கலர். கொடியாடுகள் பிரீடு வந்து கரெக்டா நம்ம வந்து தேர்ந்தெடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து உண்மையான லாபம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.